இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு தமிழ் மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த தமிழ் மாத ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன தமிழ் மாத ராசி பலனுங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் தமிழ் மாதம் ஐந்தாவது மாதமான ஆவணி மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த ஆவணி மாதம் முடியறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்கு. இந்த ஆவணி மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி அடுத்து தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமான புரட்டாசி மாதமானது ஆரம்பமாக போகுது. ஆரம்பமாகக்கூடிய புரட்டாசி மாதம் என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னா செப்டம்பர் 17ஆம் தேதி புதன்கிழமை ஏகாதசி அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய அன்று சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக கன்னி ராசியில் பயணத்தை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவார். கன்னி ராசியில் பயணம் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு நாள்ல இருந்து குறிப்பிட்ட சில நாட்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் புரட்டாசி மாத ராசி பலனாக ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மகரம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகரம்ல பிறந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ புரட்டாசி மாத ராசி பலனை மகர ராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. புரட்டாசி மாதங்கிறது ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். நம்மள நிறைய பேருக்கு புரட்டாசி மாதத்தை பற்றிய சிறப்புகள் தெரியல. முதல்ல புரட்டாசி மாதத்துடைய சிறப்புகளையும் புரட்டாசி மாதத்தில் முதல் நாள் வந்து நாம் கேட்க வேண்டிய கதை ஒன்று இருக்குது. அதை கேட்கறது படிக்கிறது நாம் செய்த பாவங்கள் அத்தனை நீங்கி உங்களுக்கு மோட்சம் கிடைப்பது உறுதி. ஸோ அதனால் புரட்டாசி இன்னைக்கு ஃபஸ்ட்டு நாம் செய்ய வேண்டிய ஆன்மீக ரீதியான விஷயங்களை உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த மாதம் என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக புரட்டாசி மாதம் சனிக்கிழமை வந்தால் சொல்லவே வேண்டாம். எல்லாருடைய வீட்லையும் தளிகையும் கோவிந்தா கோவிந்தா என்ற நாமமும் நிச்சயமாக இருக்கும். வருடத்தில் 12 மாதங்கள் இருக்க புரட்டாசி மாதத்தில் மட்டும் பெருமாளுக்கு எதற்காக இத்தனை சிறப்பு பூஜை புனஸ்காரங்கள் என்றைக்காவது நீங்கள் யோசித்திருக்கிறீங்களா? இதற்கான வரலாற்று ரீதியான ஒரு கதையை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை தெரிந்து கொள்ளுங்க. முன்பொரு காலத்தில் தொண்டைமான் என்ற மன்னன் வாழ்ந்து வந்தான். அவன் பெரிய பெருமாள் பக்தன். தன்னுடைய அரண்மனையில் தங்கத்தால் செய்த பெருமாளை வைத்து அனுதினமும் தங்க புஷ்பத்தால் வெள்ளி புஷ்பத்தால் அன்றாட பூஜித்து பெருமாளை வழிபடுவது மன்னனுடைய வழக்கமாக இருந்து வந்தது. வழக்கம் போல ஒரு நாள் காலை எழுந்து மன்னன் சுத்தபத்தமாக குளித்துவிட்டு எப்போதும் போல் பெருமாள் சிலைக்கு முன்பு வந்து அமர்ந்து தயாராக இருக்கக்கூடிய பூக்கள் எடுத்து பூஜை செய்ய தொடங்கினான். ஆனால் மன்னன் எடுத்து போடக்கூடிய தங்க புஷ்பங்களும் வெள்ளி புஷ்பங்களும் வாசனை மிகுந்த மலர்களும் திடீரென களிமண் பூக்களாக மாறியது.
மன்னன் புஷ்பத்தை எடுத்து பெருமாள் பாதங்களில் முதல் முறை போடும்போது அந்த பூ களிமண் பூவாக மாறி பெருமாள் பாதங்களில் விழுகிறது. இரண்டாவது முறை சோதித்து பார்க்கிறான். இரண்டாவது முறையும் தங்க வெள்ளி பூக்கள் களிமண் பூக்களாகவே மாறுகிறது. மன்னனுக்கு ஒரே குழப்பம். சரி, என்ன செய்வது? ஆரம்பித்த பூஜை நிறைவு செய்ய வேண்டும் அல்லவா? பூஜை அரைகுறை மனதோடு நிறைவு செய்கிறான். காலையில் இந்த பூஜை முடிந்த பிறகு மன்னனுக்கு மனதில் ஏகப்பட்ட குழப்பம். தான் செய்த பூஜையில் ஏதாவது தவறு நடந்திருக்குமா? பெருமாளுக்கு ஏதாவது குறை வந்து நாம் வைத்திருக்கிறோமா? இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய எண்ணம் மன்னனுக்குள்ளே வந்திருக்கு. ஸோ அன்றைய நாள் முழுவதும் சரியாகவே செல்லவில்லை மன்னனுக்கு. மனக்குழப்பத்தோடு அரைகுறை வேலைகளை செய்து எப்படியோ நாளை கடத்தி விட்டான். இரவு தூங்கும்போது பெருமாளை வேண்டிக் கொள்கிறான். என்னுடைய பூஜையில் ஏதாவது குறை இருந்தால் என் கனவிலாவது வந்து அதை தெரியப்படுத்த வேண்டும் நாராயணா என்று கூறிவிட்டு தூங்க சென்றான் மன்னன். தன்னுடைய பக்தனுடைய வேண்டுதலுக்கிணங்க பெருமாள் மன்னுடைய கனவுல தோன்றி, உன்னுடைய குழப்பத்திற்கெல்லாம் விடை தெரிய வேண்டுமென்றால் நீ நாளை பீமாவை போய் காண வேண்டும் என்று கூறிவிட்டு பெருமாள் மறந்து விட்டார். மன்னனுக்கு தூக்கமும் கலந்து விட்டது. இந்த பீமா யாராக இருக்கும் என்ற குழப்பம் மன்னன் மனதில் எழுந்தது. மறுநாள் அதிகாலை வேளையில் எழுந்து மன்னன் தன்னுடைய வேலையாட்கள் அனுப்பி தன்னுடைய நாட்டில் பீமா யார் என்று விசாரித்தார். பீமா வாழக்கூடிய இடத்தையும் கண்டுபிடித்து விட்டார் மன்னன். இந்த பீமா என்பவன் வயது முதிர்ந்த ஒரு குயவன். குயவன் என்றால் மண்பானை செய்பவர்கள் அல்லவா, அவர்களை தானே குயவன் சொல்லுவாங்க. அவர் தான் இந்த பீமா. இந்த குயவனுக்கும் பெருமாள் பக்தன் என்று சொல்லப்படுது. ஆனால் இந்த குயவனால் வாசனை மிகுந்த பூக்கள் கொண்டு பெருமாளுக்கு அர்ச்சனை செய்ய முடியாது. மனதார தினந்தோறும் பெருமாளை நினைத்து வழிபாடு செய்பவனும் குயவன். குயவனை தூரத்தில் நின்று பார்க்கிறார் மன்னன். அந்த குயவன் பானை செய்து கொண்டிருக்கிறான். பானை செய்யும் போது கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை உச்சரித்து கொண்டே வேலை செய்து கொண்டிருக்கிறான். அந்த சமயம் பார்த்து அவனுக்கு முன்னால் பெருமாள் காட்சி தருகிறார். பெருமாளை பார்த்து அவனுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. தன் கையில் இருந்த களிமண்ணால் பூக்களை செய்து பெருமாள் பாதங்களில் போட்டு பெருமாளை வணங்கினான் அந்த குயவன். மன்னனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. கோவில் கட்டி தங்க பூக்களால் வெள்ளி பூக்களால் அர்ச்சனை செய்த என்னுடைய கண்ணுக்கு பெருமாள் தரிசனம் கொடுக்கவில்லை. ஆனால் சாதாரண குயவன் இவனுடைய பக்திக்கு பெருமாள் காட்சி தருகிறார் என்றால் அந்த குயவனுடைய பக்தியில் எவ்வளவு உன்னதனம் இருக்க வேண்டும் என்று நினைத்து பெருமிதம் அடைகிறார் மன்னன். அந்த மன்னனுக்கு அப்போதுதான் புரிந்தது, பக்தி என்பது நாம் இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய பொருட்கள் அல்ல, நம்மளுடைய சுயநலம் இல்லாத உண்மையான மனதும் சுயநலம் இல்லாத வேண்டுதலுமே உண்மையான பக்திக்கான எடுத்துக்காட்டு என்பதை மன்னன் மனதான உணர்ந்து விட்டான். இப்போது உங்களுக்கு புரிகிறதா? இறை வழிபாட்டுக்கு உண்மையான மனதுதான் முக்கியம். ஜாதி, மதம், இனம், பணம், காசு இவைகளை பார்த்து என்றுமே இறைவன் அருளாசி கொடுப்பது கிடையாது. இந்த கதையை உணர்த்தக்கூடிய வகையில் இன்று திருப்பதியில் மண்பாண்டங்களில் சில நெய்வேத்தியங்கள் பிரத்யேகமாக அங்கு வைத்து பெருமாளுக்கு படைத்து வழிபாடு செய்யப்படுவது குறிப்பிடப்பட்ட ஒரு விஷயம். பெருமாள் தரிசனத்தை பெற்ற குயவனுக்கு அன்றைய தினமே மோட்சம் கிடைத்தது.
இந்த சம்பவம் நடந்தது புரட்டாசி மாத சனிக்கிழமை. ஸோ புரட்டாசி மாத சனிக்கிழமை அன்று யார் பெருமாளை நினைத்து கொண்டு பெருமாள் வழிபாடு செய்து கொண்டே இருக்கிறோமோ அவர்களுக்கு பாவ விமோசனம் கிடைக்கும். புரட்டாசி மாத சனிக்கிழமையில கோவிந்தா கோவிந்தா நாமத்தை உச்சரித்தாவே மோட்சம் கிடைப்பது உறுதி. ஸோ இந்த ஒரு கதையை தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு இந்த கதையை உங்களுக்கு ஷேர் பண்ண. இந்த கதையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் பெறட்டும். இப்போ இந்த புரட்டாசி மாதத்தில் பலன்கள் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத சொல்கிறேன். மகர ராசிக்காரங்க புரட்டாசி மாத ராசி பலன்களை தெரிஞ்சுக்குங்க. உத்திராடம் 2, 3, 4 பாதம், திருவோணம் அவிட்ட 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ என்ன பலன்கிறத வாங்க இப்போ பார்க்கலாம். சிறந்த அணுகுமுறையும் சாதிக்கக்கூடிய திறமையும் சிறந்த நிர்வாக திறனும் உடைய மகர ராசினருக்கு இந்த மாதம் எந்த ஒரு விஷயத்திலும் முடிவு எடுப்பது தாமதமாகும். அதனால் கவனமாக இருக்கணும். அடுத்த ஒரு பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. பணவரவு எதிர்பார்த்த நேரத்தை விட தாமதமாக வந்து சேரும். ஆனால் பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் தீரும். அதனால் பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண இந்த மாதம் அதிக முயற்சி பண்ணணும். அதுக்கப்புறம் தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பாராத குறுக்கீடுகள் ஏற்பட்டு பின்னர் விலகும். அதனால் அந்த குறுக்கீடுகள் ஏற்படும் போது அதை பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகளை கையாளும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். பாக்கிகள் வசூலாவது தாமதமாகும். அதனால் நீங்கள் கொஞ்சம் தொழிலில் கவனமாக இருங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்க கூட மிகவும் கவனமாக உங்களுடைய வேலைகளை செய்வது நல்லது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை மற்றவர்கள்கிட்ட ஒப்படைக்காம நீங்களே கவனமாக செய்வது நல்லது. அதுதான் ஆக்சுவலி உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. அப்போ தான் அமைதிங்கிறது இந்த மாதம் ஏற்படும். விருந்தினர்களுடைய வருகையானது இருக்கும். உறவினர்கள் நண்பர்களிடம் கோபத்தை காண்பிக்காமல் பேசுவது நல்லது. எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதில் தாமதமாகலாம். எதிலும் இந்த மாதம் எச்சரிக்கையாக செயல்படுவது ஒரு வகையில் நல்லது. அப்புறம் பெண்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் இந்த மாதம் முடிவு எடுப்பதில் தாமதமானது உண்டாகும். ஸோ அதனால் கவனமாக வேலைகள் செய்வது நல்லது. ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து செய்யுங்க. பணவரவு தாமதமாகலாம். அதனால் பணவரவுக்காக நிறைய வெயிட் பண்ண வேண்டாம். ஸோ இது மகர ராசி பெண்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில் மட்டும் கவனம் செலுத்துவது வெற்றிக்கு உதவும். சக மாணவர்கள் நண்பர்கள் பிரச்சனைகள் தலையிடுவதை தவிர்த்துக்குங்க. இல்லைனா அது உங்களுக்கு பெரிய ஒரு ஆபத்தில் போய் முடியும். ஸோ இதுதான் உங்களுக்கு பலன்களாக இந்த மாதம் இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் உங்களை போல் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடைவாங்க. ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.